வணக்கம் நண்பர்களே, இந்த மாதத்தோட இரண்டாவது வாரத்துல இருந்து திருக்கணித பஞ்சாங்கன்படி நவகிரகங்களோட சஞ்சாரத்தை பார்க்கிறப்ப சூரியன் ரிஷபராசியில் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால முறியடிக்கக்கூடிய புதன அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்கள் சூரிய பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால எந்த மாதிரியான பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், இது எல்லாமே தொடர்ந்து இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கிறத நாம இந்த தொடர்ந்து இந்த பதிவுல பார்த்துடலாம். இரட்டையர் சின்னத்துல பிறந்த மிதுன ராசி அன்பர்கள் அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு புதன் பகவான் தான். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்தவங்க மிதுன ராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. பொதுவா மிதுன ராசியில பிறந்தவங்க உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பும் நீள்வட்ட முகமும் நேரா உயர்ந்த மூக்கும் கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க கண்களுக்குன்னு ஒரு தனி அழகே இருக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்க எப்போதும் எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனையை செயல்படுத்தணுங்கிற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய ஆற்றலும் யாருக்கும் அடிபணியாத தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு துல்லியமா செயல்பட்டு அந்த நீதி வாங்கி தரவங்களா இருப்பாங்க. குறிப்பா மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பர மாதிரி சுழன்று வேலை செய்யக்கூடியவங்களாகவும், மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு யாருடைய தெய்வம் இல்லாம இனிமையா தனிமையா வாழணும்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்ட குணங்களை உடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து பிரச்சனையை தொடர்ந்து சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இப்ப அமர்ந்திருக்கிறதால வெளிநாடு பயணங்கள் மூலமா தொழிலுக்கு தேவையான உதவிகளை திரட்டக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டு முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துக்கு எதிராக இருந்த போட்டிகள் எல்லாமே இனி தகர்த்து எறியக்கூடிய வாய்ப்பும் சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கிறதால பல நல்ல பலன்கள் இருக்கும். பொருளாதார ஏற்றம் கொண்டு வந்து தரப்போகுது. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில இருக்கக்கூடியவங்க இது வரைக்கும் பல சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே கடந்து இனி வெளியில வந்து வெற்றி நட போட போறீங்கன்னே சொல்லலாம். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால பிள்ளைகளோட கல்விக்காக கொஞ்சம் நீங்க செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் பிள்ளையோட கல்வியில முன்னேற்றமும் ஏற்படும். படிப்புக்காக கொஞ்சம் அதிகமா செலவு செஞ்சிருவீங்க. குரு பன்னிரெண்டாம் இடத்துல இப்ப அமர்ந்துக்கிறாங்க. அதனால நீங்க முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை குறைச்சு கொள்றது தான் நல்லது. இல்லைன்னா உங்க கோபத்தால பல இழப்புகளை நீங்க சந்திக்க வேண்டியது வரலாம். அரசு ஊழியர்களா இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா பணியாற்ற பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை தான். அரசு ஊழியர்கள் ரொம்ப கவனமா இருங்க. நீங்க எந்த ஒரு ஆவணங்களுமா இருந்தாலும் சரியா படிச்சு பார்த்து கையெழுத்திடுறது நல்லது. சுக்கிரன் இருபத்தி ஒண்ணு ஒன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால பேசிட்டு இருக்கக்கூடிய திருமணம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பும் கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில சிரமங்களை நீங்க எதிர்நோக்கக்கூடியதா தான் இருக்குது. சனி ஒன்பதாம் இடத்துல இருந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால நீங்க வாகனங்களை போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா போயிட்டு வாங்க. ஒரு சின்ன விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் நீங்க எச்சரிக்கையோடும் கவனமா நிதானமா பொறுமையா போகிறது நல்லது.
ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு பெரிய பெரிய மனிதர்களோட சந்திப்பு கிடைக்கும். அவங்க மூலயமா தொழிலுக்கு தேவையான உதவிகளும் பெறுவீங்க. கேது நான்காம் இடத்துல இருக்கிறாங்க. கோவில் காரியங்களுக்கு நீங்க சொல்றதும், நிதி உதவி செய்யறது, அதே மாதிரி கோவில் திருப்பணி மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் காட்டுறது, இது எல்லாமே செய்வீங்க. இந்த மாசத்தோட இரண்டாவது பாதியில ரொம்ப தன்னம்பிக்கையோட உங்க மனசு செயல்படும். வாழ்க்கையில எல்லா வளமும் பெறணும், வாழ்க்கையில முன்னேறணும், இந்த மாதிரியான சிந்தனை உங்களுக்கு அதிகமா இருக்கும். தாயாருக்கு நீங்க உறுதுணையா இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் மேம்படக்கூடிய வாய்ப்பும் மனநலமும் நல்லாவே அமைஞ்சிருக்குது. ரியல் எஸ்டேட் மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவங்க மூலமா கூட ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த உடல்நல பிரச்சனை கூட வரக்கூடிய நாட்கள்ல சரியாகிடும். அதே மாதிரி உங்க திறமையை அதிகமாக வளர்த்து கொள்ளுவீங்க. புதிய விஷயங்களை கத்துக்கொள்ளுங்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். நேர்முறையா எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுங்க, அதுல உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி சாதுரியமா செயல்படுவீங்க. நல்ல சிந்தனையோட தான் இருப்பீங்க. பெரியவங்க தந்தையோட இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு, தவறான புரிந்துணர்வு, இது எல்லாமே இனி மாறும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க அதிக ஆர்வம் காட்டுவீங்க. குடும்ப உறவுன்னு பார்க்குறப்ப காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே கொஞ்சம் காதலை சண்டை மாதிரி உணர்வு ஏற்படலாம். திருமண வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப அது சிறப்பாகவே இருக்குது. குடும்ப உறுப்பினர்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு கிடைக்கும். தம்பதிகளிடையே அன்பு பாசம் ரொம்ப நல்லாவே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி திருமண தம்பதிகள் இந்த காலகட்டத்துல ஆதரவோடும் புரிந்துணர்வோடும் செயல்பட்டீங்கன்னா, வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா காலமும் சிறப்பாகவே இருக்கும். தம்பதிகளுக்கு நல்ல அந்யோன்யம் இந்த மாதங்கள்ல தொடர்ந்து இருக்க போகுது. நண்பர்கள் உறவினர்களோட வீட்டு விசேஷங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி புதிய உறவுகளை அன்பால தேட பார்ப்பீங்க. இது நல்ல காலமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல ஈகோ காட்டாம கருத்து வேறுபாடுகளை கலக்கி பாருங்க. குடும்பத்துல நல்லிணக்கம் மேம்படும். அதே மாதிரி இந்த மாதத்துல முதல் பாதியில நீங்க மனசுக்கு பிடிச்சவங்களோட வெளியூர் பயணம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு சேமிப்பு மேம்படும். உங்க தந்தை மூலமாகவும் ஓரளவு பணம் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம், அதிர்ஷ்டம், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய காலகட்டம் தான். திடீர் லாபம் வரலாம். வசதி, ஆடம்பரம், வாழ்க்கை துணையோட தேவை, இதெல்லாம் கொஞ்சம் செலவும் கூடவே ஏற்படும். இந்த மாதத்தோட தொடக்கத்திலேயே வழக்கத்துக்கு மாறா உடல்நல பிரச்சனை கொஞ்சம் செலவு ஏற்படலாம். அதே மாதிரி பங்கு சந்தை மாதிரி விஷயங்களை ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது நல்ல காலம்தான். உங்க புத்திசாலித்தனத்தாலையும் சாதுரியத்தனத்தாலையும் நல்ல பண வரவு உங்களுக்கு பெற முடியும். அதே மாதிரி இந்த மாசத்துல அரசு தொடர்பான செலவு கொஞ்சம் ஏற்படலாம். வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க தொழிலை பொறுத்த வரைக்குமே இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்குது. இருந்தாலும் கடினமான உழைச்சி உழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்ல பேர் கிடைக்கும். நல்ல பேருக்கு கேடு விலைக்கு காத்திருக்கக்கூடிய எதிரிகள் பணியிடத்துல இருக்கிறாங்கிறத கவனமா எடுத்துட்டு வாங்க. தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையா செயல்படுறதால உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்தி உங்களுக்கு நல்லதாகவே அமையும். தொழில் ரீதியாகவோ உங்களுக்கு வியாபார ரீதியாகவோ நல்ல பலன் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசிக்காரங்க மனசுல இருக்கக்கூடிய பயத்தையும் கவலையை விட்டுட்டு விடாமுயற்சியோடு செயல்பட்டு வாங்க, வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பணியிடத்துல நீங்க வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது.
திறமையா எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை தான். சக ஊழியர்கள், மேலதிகாரிகளுடைய நல்ல அங்கீகாரமும் உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கும். அதே மாதிரி புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், நெட்வொர்க் மாதிரியான துறையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய விட சொந்தமா தொழில் தொடங்குறதுல ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுதந்திரமா செயல்படுங்கிற நீ மனசுல உணர்வீங்க. அதனால உங்களுக்கு லாபம் அடையிறதுக்கான சிறந்த வழியும் கிடைக்கும். தற்போது தொழில நல்ல மாற்றம் நீங்க ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பல திருப்பு முனைகள் தேடக்கூடியவங்களா இருந்தா சரியான நேரம்னு சொல்லலாம். ஆரோக்கியம் பார்க்கிறப்ப இந்த காலகட்டத்துல தூக்கங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். இதனால கொஞ்சம் மனசுல இருக்கக்கூடிய தளர்வு, மன அழுத்தம் இது எல்லாமே விடுபடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப மாதிரியான விஷயங்களை நீங்க சாதுரியமா நடந்து கொள்றது நல்லது. ஒரு சிலருக்கு ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகரிக்கலாம், உடல் உஷ்ணம் ஏ-, ஏற்படலாம். இது எல்லாமே தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வாங்க. மருத்துவருடைய ஆலோசனையை தொடர்ந்து பெற்றுட்டு வாங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கல்வி முயற்சியில பல தடைகள் கடந்து வலிமையை பெற போறீங்கன்னு சொல்லலாம். முந்தைய மாசங்களை ஒப்பிடுறப்ப கவனத்திறன் சக்தியும் ஞாபக சக்தியும் உங்களுக்கு இப்ப கூர்மையா இருக்கும். வெளிநாட்டு கல்வியில கற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். அதே மாதிரி போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களா இருந்தா அவங்களுக்கு இந்த மாதங்கள்ல சிறப்பான பலன் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். மொத்தத்துல மிதுன ராசி அன்புகள் திட்டமிட்டு கெட்டிக்காரத்தனமா செய்யறதால எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையும். எதுலையுமே நீங்க சிக்காம நழுவி கொள்றதா நல்லது. அதாவது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுடைய பிரச்சனையில தேவையில்லாம தலையிடாதீங்க. இது பல பிரச்சனையில கொண்டு வந்து தரலாம். அதே மாதிரி இந்த மாசம் நீங்க கொடுக்கக்கூடிய வாக்கை காப்பாத்துறதால அதன் மூலமா நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். பண வரவுன்னு பார்க்கிறப்ப திருப்திகரமா தான் அமைஞ்சிருக்குது. பல சிக்கலான விஷயங்களை கூட சாதுரியமா பேசி முடிச்சு காட்டுவீங்க. வீண் பயத்தை மட்டும் மனசுல இருக்கிறத தவிர்த்துடுங்க. தொழில் வியாபாரம் முன்ன இருந்ததை விட ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு மூலமா எல்லாத்தையுமே திறமையா செஞ்சு முடிச்சு பாராட்ட பெறுவீங்க. குடும்பத்துல உறவினர்களோட வருகை இருக்கும். தேவையில்லாத வீண் பேச்சுக்களை மட்டும் குறைச்சிடுங்க. இது குடும்ப அமைதியை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் கோபத்தை தவிர்த்து பேசுறது நல்லது. பேசுற வார்த்தையை நீங்க தெளிவா பேசுங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க உங்களுடைய சாதுரியமான பேச்சு மூலமா பல சிக்கலான பிரச்சனையை தீர்க்க பார்ப்பீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. சாதுரியமான பேச்சு மூலமா காரிய வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. விடாமுயற்சியோட ஈடுபட்டு காரியங்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிறைய அமைஞ்சிருக்குது. உங்களுடைய விருப்பங்கள் கைகூடும். அதே மாதிரி அடுத்தவங்களை அதிகாரம் செய்யறப்ப மட்டும் கவனமா இருந்துட்டு வாங்க. இதனால வீண் பகை உண்டாகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு கோபத்தை குறைக்கிறது நன்மை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில முன்னேற்றமடைய கூடுதலா உழைக்க வேண்டியதா இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மூலமா உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க போகுது. இருந்தாலும் எதுலையுமே மெத்தன போக்க செயல்படுறீங்க. அதை எல்லாமே தவிர்த்துட்டு விடாமுயற்சியோட தீவிர முயற்சியோட நீங்க செஞ்சுட்டு வாங்க. எல்லா காரியமும் வெற்றி அடையும். தொடர்ந்து நீங்க ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செஞ்சுட்டு வர்றதும் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வர்றதும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் நீக்கும். மனசுல அமைதியும் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்த்தோம்.
மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.